ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் விசாகை. நீ இன்று முதல் உங்கள் மாமன் வீட்டுக்கு போக வேண்டாம். ஏதாவது விசேஷம்னா அம்மாவை அழைத்து கொண்டு போய்விட்டு சீக்கிரம் வந்துவிடு. இவ்வாறு தன் தகப்பனார் கூறுவார் என்று விசாகை கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. இப்படி திடீரென்று அவர் கூறுவதன் காரணமும் அவளுக்கு புலப்படவில்லை. மாமாவுக்கும் அப்பாவுக்கும் மனஸ்தாபம் உண்டா என்று யோசித்தாள். அவர்கள் இருவரும் எவ்வளவோ அந்யோன்யமாக பழகுவார்கள் என்பதை அவள் நன்றாக அறிவாள். பல தலைமுறைகளாக இரண்டு குடும்பங்களும் விவாக சம்பந்தத்தால் பிணைக்கப்பட்டே இருந்தன. இந்த தலைமுறையில் இரண்டு குடும்பத்துக்கும் இடையே உள்ள ஒற்றுமை எப்பொழுதையும் விட அதிகமாக இருந்தது. இரண்டு வீட்டாரும் ஒருவருக்கொருவர் மனம் கலந்து பழகினார்கள். இவ்வளவு நெருங்கிய தொடர்புடைய வீட்டிற்கு போக வேண்டாம் என்று தகப்பனார் கூறியதை கேட்ட அவளுக்கு ஆச்சரியம் உண்டாவதில் தடை என்ன? ஆச்சரியம் மட்டுமன்று, அதற்கு மேல் மற்றொரு உணர்ச்சி அவள் இதயத்தில் உண்டாயிற்று. அவள் தன் மாமன் வீட்டிற்கு போவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று உண்டு. தன் மாமன் மகனோடு சம்பாசிப்பதையும் தன் மாமன் மனைவியிடம் தான் கற்ற பாட்டுக்களை பாடி காட்டுவதையும் விசாகை மிக்க சந்தோஷகரமான செயல்களாகவே கருதினாள். ஆனாலும் அதற்கு மேற்பட்ட சந்தோஷத்தை தரும் காரியம் ஒன்று இருந்தது. விசாகையின் மாமனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் தருமதத்தன் என்பது. வியாபாரத்துறையில் சலியாத முயற்சியும் நல்ல அழகும் அறிவும் அவனிடம் இருந்தன. விசாகைக்கு அவன் பால் காதல் உண்டாயிற்று. அவனும் அதை உணர்ந்தான். அவளை காதலித்தான். இருவருடைய காதலும் வளர்ந்து வந்தன. உலகத்தோர் முன் கல்யாண கோலத்தில் வெளிப்படும் காலத்தை அவ்விரண்டு இளங்காதலர்களும் எதிர்பார்த்திருந்தனர். விசாகை தருமதத்தனை பார்ப்பதிலும் பேசுவதிலும் இன்பம் கண்டாள். அதனால் அடிக்கடி மாமன் மனை சென்று வந்தாள். அவ்விருவரும் காதல் கொண்டுள்ளதை இரண்டு குடும்பத்தினரும் அறிவார்கள். ஆதலின் அவர்கள் காதல் இடையூறின்றி விருத்தியாயிற்று. அது நிறைவேறுவதற்கு இம்மி அளவேனும் தடையில்லை. இந்த நிலையில் தன் வருங்கால வாழ்க்கையை பற்றி கற்பனை எவ்வளவு தூரம் செல்லுமோ அவ்வளவு தூரம் செல்லவிட்டு கனவு கண்ட விசாகைக்கு தன் தந்தையார் போட்ட உத்தரவு இடி இடித்த மாதிரி இருந்தது. ஏனப்பா என்று நடுங்கிக் கொண்டே கேட்டாள் விசாகை. நம்முடைய குடும்பத்தில் நம் முன்னோர்கள் எவ்வளவோ மானமாக வாழ்ந்து வந்தார்கள். பழி வந்தால் உயிரை கூட விட்டு விடுவார்கள். இந்த காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் குடிக்கெல்லாம் நாயகமாக நம் குடும்பம் விளங்கி வருகிறது. யாதொரு மாசுமருவுமின்றி பூரண சந்திரனைப் போல விளங்கி வரும் இந்த குடிப்பெருமைக்கு என் காலத்தில் பழி வரவே கூடாது. தன் தகப்பனாரா இப்படி பேசுகிறார் என்று விசாகை எண்ணினாள். இதென்ன பழி, குடிப்பெருமைக்கு மாசு, இவைகளெல்லாம் நான் ஒரு காலம் கேளாத வார்த்தைகள் என்று அவள் மனங்குழம்பினாள். நான் தீர யோசித்துதான் சொல்கிறேன். நீ உன் மாமன் வீட்டிற்கு போவதை அடியோடு நிறுத்திவிட்டார் கூட நல்லது என்று மறுபடியும் தகப்பனார் கூறினார். அப்படியே செய்கிறேன். ஆனால் நீங்கள் பழியென்றும் குடிப்பெருமைக்கு கேடென்றும் என்னவோ கூறினீர்கள். நீங்கள் இவ்வாறு சொல்வதற்கு என்ன காரணம் என்று எனக்கு விளங்கவில்லையே. குழந்தாய், நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்மேற் குற்றம் இல்லாவிட்டாலும் உலகம் பொல்லாதது. அதற்கு பயந்து பெரிய மகான்கள் கூட வணங்கி போயிருக்கிறார்கள். எதற்கும் நாம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது.
அவர் பேச்சு மூடு மந்திரமாகவே இருந்தது. விசாகைக்கு பின்னும் கலக்கம் அதிகரித்தது. அவள் கண்களில் நீர் துளித்தது. அப்பா, நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை வெளிப்படையாக கூறி அதற்கேற்ற தண்டனை விதியுங்கள். நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒன்றுமே விளங்காமல் நீங்கள் என்னவோ சொல்கிறீர்கள். எனக்கு மிக்க வருத்தம் உண்டாகிறது. ஒன்றும் இல்லை அம்மா, நீ வயது வந்த பெண். நீ பிறர் வீட்டுக்கு தாராளமாக போய் பழகுவது நல்லதன்று என்று யாரோ சொன்னார்களாம். அப்படி ஒரு சொல் உண்டாகும்படி நாம் வைத்துக் கொள்ளக் கூடாதென்று எண்ணினேன். அறிவுடைய பெண் அவள். அவளுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. சந்திகளிலும் திண்ணைகளிலும் வம்பளக்கும் வீண் மனிதர்கள் தன்னை பற்றியும் தருமதத்தனை பற்றியும் ஏதேனும் தவறாக சொல்லியிருக்க கூடும் என்றும் அதை கேட்டே தன் தகப்பனார் இவ்வாறு கலங்குகிறார் என்றும் அவள் ஊகித்து கொண்டாள். விஷயமும் அதுதான். என்ன இருந்தாலும் தாலி கழுத்தில் ஏறின பிறகல்லவா அவர்கள் புருஷனும் மனைவியுமாவார்கள். அதற்குள்ளே இப்படி பழகுவதென்றால் அடுக்குமா என்று சிலர் சொன்னார்கள். பெண் பிள்ளைகளுக்கு இவ்வளவு சுதந்திரம் தந்துவிட்டால் அப்புறம் மானம் மரியாதை எல்லாம் அதோ கதிதான் என்று சிலர் வம்பளந்தார்கள். யார் என்ன கண்டார்கள்? விசாகை இன்னும் கன்னித்தன்மை கெடாமலே இருக்கிறாள் என்பது என்ன நிச்சயம் என்று கூட சிலர் பேசினார்கள். இந்த பேச்சுகளில் சில காற்று வாக்கில் விசாகையின் தகப்பனார் காதிலே பட்டன. மானமிழந்த பின் வாழ அறியாத குலத்திற்கு பிறந்த அவருக்கு அவை மனக்கலக்கத்தை உண்டாக்கின. விசாகை கன்னிமாட புகுந்தாள் என்பதே காவிரி பூம்பட்டினம் முழுவதும் பேச்சு. அடடா, என்ன உத்தமமான பெண்! அவளை போய் எந்த பாவியோ அடாது சொன்னானாமே, அவன் நாக்கு புழுத்துதான் போகும் என்றார்கள் சிலர். விசாகை தன் குலத்தின் பெருமையை நிரூபிக்கும் பொருட்டு வாழ்வு முழுவதும் கன்னியாகவே இருக்கும் விரதத்தை பூண்டு கொண்டாள். யார் யாரோ தடுத்து பார்த்தார்கள். என்னுடைய காதல் சிறந்தது, அது இந்த உடம்பை மட்டும் பொறுத்ததென்று. தருமதத்தன் என் காதலன், அவன் பால் உள்ள என் காதல் உயிரோடு சம்பந்தமுடையது. அது பிறவிதோறும் தொடரும். இந்த பிறவியிலே நாங்கள் கணவன் மனைவியராக வாழாவிட்டாலும் அடுத்த பிறவியிலே நாங்கள் பிரிவின்றி வாழ்வோம். இந்த உறுதி எனக்குண்டு. என்னுடைய காதல் வைரம் போன்றதென்பதை இந்த உலகம் அறியட்டும். என் வாழ்வு முழுவதும் கன்னியாகவே இருப்பேன் என்று அவள் சபதம் பூண்டாள். பீஷ்மன் தன் தந்தையின் சுகத்தின் பொருட்டு பிரம்மச்சரிய விரதம் பூண்டான் என்று கேட்டிருக்கிறோம். தன் குடி பெருமையை காட்ட இவ்வாறு விரதம் பூணும் வீரமகளை பற்றி நாம் கேட்டதில்லை. விசாகை வாழ்க என்று நல்லோர் வாழ்த்தினார்கள். விசாகை காவிரி பூம்பட்டினத்தில் புத்ததேவன் திருக்கோயிலுக்கு அருகில் உள்ள கன்னிமாடத்தில் புகுந்தாள். தருமதத்தன் இதை உணர்ந்தான். தன் காதலியின் வீர சபதம் அவனுக்கு பெருமையை தந்தது. ஆனாலும் சொல்ல முடியாத வேதனை ஒன்று அவன் மனத்திலே குடிபுகுந்தது. இனிமேல் விசாகையை காண முடியாது என்பதை எண்ணும் போது அவனுக்கு வாழ்க்கையிலே வெறுப்பு தட்டியது. என்ன பைத்தியக்கார உலகம்! கிடைத்தற்கரிய ஓர் இனிய அழகிய மலரை பயன்படாமல் வாடி போகும்படி அல்லவா செய்துவிட்டது என்று பெருமூச்செறிந்தான். இந்த ஊரிலே இருப்பது கூட பாவம் என்று அவனுக்கு தோன்றியது. ஏன் இந்த சோழ நாட்டிலே கூட அடி வைக்கக்கூடாது என்று எண்ணினான். இந்த எண்ணமே அவன் மனத்தை ஆட்கொண்டது. மிகவும் தீவிரமாக யோசித்தான். கடைசியில் பாண்டி நாட்டுக்கு போய் மதுரையிலே வாழ்வதென்று நிச்சயித்தான். அவனும் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாகவே கழிக்கும் சபதத்தை பூண்டான்.
காவிரி பூம்பட்டினத்தை தொழுது துறந்து மதுரைக்கு போனான். அவன் உள்ளம் மட்டும் விசாகையை மறக்கவில்லை. அவளது கன்னிக்கோலம் ஒரு தெய்வ விக்கிரகம் போல் அவனது இருதய தாமரையிலே இடங்கொண்டது. அதை அவன் நாள்தோறும் அன்பு மலரால் பூஜித்து வந்தான். மதுரையில் அவன் தன் தொழிலை நடத்தத் தொடங்கினான். அறிவாளி எந்த தீவாந்தரத்தில் இருந்தால்தான் என்ன? புகழும் பெருமையும் அவன் இருக்குமிடம் தேடி வந்து அடைகின்றன. தருமதத்தன் மதுரை வணிகர்களுக்குள் முக்கியமானவன் ஆனான். திருமகள் கடாட்சத்தை நிரம்ப பெற்றான். அவனுடைய செல்வாக்கு பெருகியது, புகழ் பரவியது. பாண்டிய மன்னன் அவனுக்கு எட்டி என்னும் பட்டம் அளித்து பாராட்டினான். ஆனாலும் அவன் மாத்திரம் திருப்தியை அடையவில்லை. தாமரை இலை தண்ணீரைப் போல் அவன் வாழ்ந்து வந்தான். பணமும் புகழும் மதிப்பும் அவனுக்கு திருமணமாக தோன்றின. விசாகையை தன் உள்ளத்துள்ளே தரும் தத்தனை வைத்து பூஜித்து வந்தாள். புறத்தே புத்ததேவனை பூஜித்து வந்தாள். காவிரி பூம்பட்டின வாசிகளுக்கு அவள் தெய்வமாகி விட்டாள். அவளுடைய கன்னி விரதம் அவளுடைய மதிப்பை 1000 பங்கு உயர்த்திவிட்டது. விசாகை என்றால் தூய்மைக்கு அறிகுறி, விரதத்தின் உருவம், வீர விளக்கு என்று காவிரி பூம்பட்டினத்தார் அவளை போற்றினார்கள். 1, 2, 3, 10, 20, 30, 40 வருஷங்களாகிவிட்டன. வீர பிரம்மச்சாரிய தருமதத்தனுக்கு இப்பொழுது 60 வயது. அவன் மதுரையில் ஒரு திலகம் போல விளங்கினான். 60 வயது முடிந்த காலத்தில் அவனுடைய செல்வம் பெருகிவிட்டது. அவன் இளமை தளர்ந்தது. ஆயினும் உள்ள கோயிலில் உள்ள காதலும் காதலின் உருவமும் அன்று போல் இன்றும் வாடா இளமையோடு இருந்தன. விசாகை கிழவியாகிவிட்டாள். அவள் மயிர் நரைத்து விட்டது. கன்னி கோலத்தில் அவள் பழுத்து நின்றாள். இவ்வளவு செல்வத்தை இதுவரையில் ஈட்டினோம், இனிமேல் இதை கொண்டு தர்மம் செய்வதே நம் கடமை என்று தர்மதத்தன் நினைத்தான். இனிமேல் காவிரி பூம்பட்டினம் செல்லலாம் என்ற எண்ணம் உண்டாயிற்று. தர்மதத்தன் தன் 20ஆம் பிராயத்தில் துறந்த தன் பிறப்பிடத்தை 60ஆம் வயதில் வந்து மிதித்தான். அந்த ஊரை மிதித்தவுடன் அவனுக்கு பழைய எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உண்டாயின. மதுரையில் தன் தாய் தந்தையருடன் வாழ்ந்து வந்த அவன் இப்பொழுது தனியானான். அவர்கள் அவன் மதுரையில் இருந்த போதே காலஞ்சென்றனர். தன் பழைய வீட்டிற்கு தனியாக மதுரையிலே சம்பாதித்த செல்வ குவியலுடன் புகுந்தான். அன்று காவிரி பூம்பட்டினம் முழுவதும் திருவிழா பட்டபாடு பட்டது. தருமதத்தனை ஊரில் ஒரு குஞ்சு கூட பாக்கி இல்லாமல் வந்து பார்த்தார்கள். யாவரும் 40 வருஷத்துக்கு முன் நிகழ்ந்த கதையை, வீர சபதங்களை நினைத்து வியந்தார்கள். சிலர் கண்ணீர் வடித்தார்கள். தருமதத்தன் வந்தது விசாகைக்கே தெரிந்தது. அவள் மனம் அவனை காண வேண்டும் என்று துடித்தது. இனி உலகம் பழிக்க இடமில்லை, நாம் தனிமை தீர்ந்து ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று அவள் எண்ணினான். தருமதத்தன் வீட்டு வாயிலில் பெருங்கூட்டம். மலர் மாலைகளும் வாசனை சுண்ணங்களும் குவிந்து கிடந்தன. விசாகை தருமதத்தனை பார்க்க வருகிறாள் என்ற செய்தி தெரிந்ததும் ஊரே கூடிவிட்டது. இரண்டு தெய்வங்கள் உலகத்தில் ஒன்று சேர்ந்தால் எத்தனை ஆரவாரம் இருக்கும்! அத்தனை ஆரவாரம். மகளிர் புறஞ்சூழ கன்னி தெய்வம் வீர விசாகை தருமதத்தனது வீட்டுள் புகுந்தாள். தருமதத்தன் ஆவலோடு அவளை எதிர்பார்த்து நின்றாள்.
இருவரும் சந்தித்தனர். ஒருவருடைய கண்கள் மற்றொருவருடைய கண்களை பருகின. 40 வருஷங்களாக கொண்ட தாகம் ஒரு கணத்திலே தீருமா? பேசதான் வாய் வருமா? அவர்கள் பார்வையினால் 40 வருஷங்களாக வளர்த்து வந்த விரதக்கனலின் சோதி ஒன்றுபட்டது. சிறிது நேரம் மௌனத்திலே யாவரும் மூழ்கினர். தத்தரே, மீண்டும் இந்த மண்ணை மிதிக்க உமக்கு மனம் வந்ததா என்றாள் விசாகை. இனியும் நம்மை குறை கூறுவதற்கு இந்த காவிரி பூம்பட்டினம் அவ்வளவு முட்டாளாகவில்லை என்ற நம்பிக்கையே என்னை மீண்டும் இங்கே வர செய்தது என்றான் தருமதத்தன். ஆம், இப்போது இந்த நகரம் விழித்து கொண்டது. நாம் தவறு செய்தால் கூட நம்மை கண்டிக்காது. தவறு செய்யவும் மார்க்கமில்லை. என்ன ஆச்சரியம்! என் உள்ள கோயிலில் நான் பூஜித்து வரும் உமது இளமை உருவம் எங்கே? இப்போது இருக்கும் உமது உருவம் எங்கே? அந்த அழகெல்லாம் இப்போது எங்கே போயின? இளமையும் காமமும் யாங்கொழித்தனவோ என என் அழகும் இளமையும் போயின. ஆனாலும் என் காதல் இன்னும் உறுதி பெற்றே இருக்கிறது என்றாள் விசாகை. புத்த மத ஆராய்ச்சியிலே ஊன்றிய அவள் அறிவு இளமையும் அழகுமில்லாவென்பதை அனுபவத்தில் அறிந்தது. காதல் இளமைக்கும் அழகுக்கும் அப்பாற்பட்டதென்பதை அவள் நிலை வெளிப்படுத்தியது. அன்று முதல் விசாகை கன்னிமாட வாழ்வை நீத்தாள். அந்த கன்னியும் அந்த பிரம்மச்சாரியும் ஒருங்கே இருந்து தர்மதத்தன் ஈட்டிய செல்வத்தை கொண்டு தர்மம் செய்வதிலே பொழுதுபோக்கினார்கள். அவர்களுடைய உடல்கள் முதிர்ந்தன, இளமை அழிந்தது. ஆயினும் அவர்கள் காதல் மேலும் மேலும் உருகி நின்றது. காதல் தெய்வத்திற்கு தங்கள் இளமையை பலி கொடுத்த அக்காதலர்கள் பெருமையை இன்றும் நாம் அறியும்படி மணிமேகலை கொண்டாடுகின்றது.